தேவலோகம் வந்துவிட்டேன்டி.
தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆமா, புறப்படலாமா?
ஓடி வாங்க.
எல்லாம் மாதா கோயிலுக்கு ஜெபம் பண்றாங்களா?
டேய் பையா, வணங்க.
ஐயா ஐயா ஐயா,
ஏய் பையா, பையா, வாங்க. ஆமாம், நாம் யாரை தேடிக்கொண்டு வருகிறோம்?
தேவ இந்திரனை.
தேவ இந்திரனே எனது எதிராளி அவன். ஆனால் இந்த பெண்கள் எப்படி வந்திருப்பார்கள்?
ஐயா, பார்ப்பதற்கு அழகான சிலைகள் போல் காட்சியளிக்கிறது.
ஆமா, பெண்கள் இல்லையா, சிலைகள்
சிலைகளாது இந்த சிலைகளை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளியாக இருக்கும்?
அழகாக இருக்கிறது சிலை. அந்த புலி சிறிய புலியாக இருக்க வேண்டும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நீ உளி இல்லாத ஆளு கம்பெனி உட்காரணும்.
ஏய், யாருப்பா சொல்ற? மண்டையனே.
சம்தியா? அடடா, சிலைகளா இது? ஆவாது நமக்கு. அடடா, கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் தவமிருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்த பிறகு துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள். ஆ, கழுத்தெல்லாம் சரியா சேவ் பண்ண பழகுது. சிலையா? ஆ,
என்ன செய்யற அந்த சிலைய?
சிலைக்கு ரெண்டு பட்டன் கொடுத்துக்கிறாங்க ஐயா.
ரெண்டு பட்டா? என்ன பட்ட?
இது பச்சை பட்டன், இது சிவப்பு பட்டன். அழுத்தி பாக்குறாங்க. கிளி
சங்கீதம் முப்பத்தி ஐந்து அதிகாரம் பதினெட்டு. வாதை உன் கூடாரத்தை அணுகாது.
அம்மா, ஓ கூட அர்த்தம் அழுகாதம்மா.
அழகாக பேசுகிறது அந்த சிலை. அடுத்த சிலை
நீலாம்பரி படையப்பா நீலாம்பரி. அடடடடா, உன் வயசா வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் ஒண்ணு.
Array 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 array,
தேவுடா தேவுடா, இந்த பாட்டு அதுல கிடையாது. இந்த சிலைக்கு ரெண்டு பட்டன் கிளி.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கட்டபடி கட்டிப்பூடிடா.
ஏய், என்னடா நின்னு போச்சு?
அது கட்டி பிடிக்க கூப்பிடுது, நம்மளுக்கு வேலைக்கு அடாடா, மம்டியால செஞ்சுட்டு இருக்கிறாங்களே சிலையே, ஏதோ ஏழ்மைப்பட்டவர் செய்த சிலை போல் இருக்கிறது. ஐயோ ஐயோ, அடாடா, சிலை செதுக்கி அவனுக்கு என்ன கஷ்டமோ, அவனுக்கு பண கஷ்டமோ இல்ல மன கஷ்டமோ, குச்சியில் செதுக்கி இருக்கிறான் சிலையை. ஏதோ ஒரு பிடிப்பாவே தெரியலையே. கிளி காத்து காத்து அடிக்கலாம்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
அடாடா, இதுதானே சிலை மாதிரி இருக்குது. அம்மா தேங்காய் மூடி பிடிச்சிக்கிறியாம்மா?
ஓடி போ, ஓடி போ, ஓடி போ.
இந்த சிலையை எடுத்து போய் அப்படியே வால்பட்டையில விட்டா போதும். பத்து வீட்டுக்கு ஜன்னல், ரீப்பரு, வாசல், பின்னாடி ஒரு ஆப்பு கூட வைக்கலாம். கிளி
ஆ முதல்ல தானடா நீ அக்கா பொண்ணுக்கு தானடா
ஏய், என்னடா இந்த சிலை இரண்டு போகுது?
இல்லைங்க, இது மட்டும் பின்னாடி தூக்கி. ஐயா.
சப்பி சப்பிடா சத்தனூரு சப்பிடா.
வளரில மாப்பிடா.